Suriya இப்போ வந்து மிகப்பெரிய உச்சத்தில் இருக்கார். அதாவது venky atluri இயக்கத்தில் ஒரு படம் நடிச்சிட்ருக்காரு. ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் அவர் நடித்த படம் வந்து பொங்கல் ரிலீஸ் ஆக போகுது. இப்போது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மலையாளத்தில் ரோமாஞ்சம் ஆவேசம்னு ரெண்டு அதிரடியான வெற்றி படங்களை கொடுத்த ஜித்து மாதவன் இயக்கத்தில் சூர்யா ஒரு ரவுடி போலீஸாக ரகலையான ஒரு கேரக்டரில் நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அது நவம்பர் மாதம் எண்டில் ஆரம்பிக்க போகிறாங்க. ஆனால் சூர்யா அவர்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா venky atluri இயக்கல், நம்ம லக்கி பாஸ்கர் இயக்குனர், அவர் டைரக்ஷனில் நடிச்சிட்ருக்காரு. mamitha baiju தான் அவருக்கு ஜோடியாக நடிச்சிட்ருக்காங்க. suriya forty six அப்படிங்கிறது தான் தற்போதைய பெயர், இன்னும் ஒரிஜினல் பேர் வைக்கல. சித்தாரா என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் தான் அந்த படத்தை வந்து தயாரிக்கிறாங்க. ஜிவி பிரகாஷ் தான் மியூசிக் பண்ணுறாரு. இப்போது இந்த படத்தில் வந்து ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், mamitha baiju, ரவீனா டாண்டன், ராதிகா சரத்குமார் எல்லாரும் மிக மிக முக்கியமான கேரக்டரில் நடித்து வராங்க. ஸோ இவங்க எல்லாத்துக்கும் மிகப்பெரிய ஒரு உச்சமாக இந்த படத்தில் ஒரு பிரபலமான பாலிவுட் நடிகர் உள்ளே வந்திருக்காரு. அதாவது இவருக்கு இந்த படத்தில் என்ன கேரக்டர்னால் ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. என்னென்னா, இவர் வந்து ஃப்ளாஷ்பேக் காட்சியில் வந்து அனில் கபூர் வராரு அப்படின்னு. இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, அனில் கபூர் தான் இந்த படத்தோட மெயின் வில்லன் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு தெலுங்கு இயக்குநராக இருந்தாலும் கூட ஒரு பேன் இண்டியா படமாக லக்கி பாஸ்கர் எப்படி எல்லா லாங்குவேஜ்லேயும் அதிரி புதிரி ஹிட் அடிச்சதோ அது மாதிரியான ஒரு வெற்றி தான் சூர்யா பெறப்போகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எது எப்படியோ சூர்யாவுக்கு ஒரு அட்டகாசமான ஒரு வெற்றி படம் தேவை. தொடர்ந்து கருப்பு வரப்போகுது. கருப்பு இப்போவே ஷூர் பிளாக் பஸ்டர். இந்த படமும் அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்தால் நிச்சயமாக சூர்யாவுக்கான ரசிகர் கூட்டம் இருக்கிறத விட பல மடங்கு அதிகம். இருப்பவர்கள் இன்னும் உற்சாகத்தோடு சூர்யா படத்தை வந்து கண்டு ரசிப்பார்கள். ஸோ venky atluri, Anil kapoor, Suriya இந்த காம்பினேஷனை நீங்கள் எந்த அளவுக்கு ஆர்வத்தோடு எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.